முதலாவதாக ஈராண்டு அறிக்கை சமர்ப்பித்தல் கோட்ட செயலாளர்.
கோட்ட மாநாடு ஈராண்டு அறிக்கை. அன்பார்ந்த தோழர்களே, தோழியர்களே, வணக்கம். நமது ஏஐஜிடிஎஸ்ஸின் பதினாலாவது கோட்ட மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் மாநாட்டின் சார்பாக வருக வருக என வரவேற்று நெஞ்சார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு கோட்டச்சங்க செயல்பாடுகள் பற்றிய பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலான ஈராண்டு அறிக்கையினை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அஞ்சலி. கடந்த ஈராண்டில் மறைந்த தலைவர்கள், அரசியல்வாதிகள், பொருளாதார மேதைகள், சாதி, மதம், மொழி என்ற பெயரால் இன்னுயிர் நீத்த அப்பாவி மக்கள், ரஷ்யா உக்ரைன் போரில் இறந்த பொதுமக்களுக்கும், இஸ்ரேலின் இன அழிப்பில் இறந்த காசா மக்களுக்கும், காஷ்மீர் உட்பட தீவிரவாத பயங்கரவாத கும்பல்களால் உலகம் முழுவதும் நடக்கின்ற எண்ணற்ற உயிர் பலிகள், சினிமா நடிகர்கள், சமூக ஆர்வலர்கள், இயற்கை சீற்றங்களால் மாண்ட எண்ணற்றவர்கள், இராணுவ வீரர்கள், பொது உடைமை சித்தாந்தமிக்க அரசியல் தலைவர்கள் ஆகியோருக்கு இம்மாநாடு கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறது. மேலும் நமது கோட்டத்தில் பணியாற்றி கொண்டிருந்த மறைந்த தோழர் ராஜசேகர் எம்டிஎஸ் இரவு காவலர் அவர்களுக்கும், தோழர் ஸ்ரீதர் மெயின் ஓவர்சியர் அவர்களுக்கும், தோழர் அமல்ராஜ் ஜிடிஎஸ் பேக்கர் சரவினி எஸ்ஓ அவர்களுக்கும், தோழர் தனபால சுப்பிரமணியன் பிபிஎம் அம்பலத்தாடி பிஓ அவர்களுக்கும், தோழர் எம் குருநாதன் பிபிஎம் பூவந்தி கோட்டத் தலைவர் அவர்களுக்கும், தோழர் சிவாஜி ஜிடிஎஸ் எம்சி தமராக்கி பிஓ அவர்களுக்கும், மார்க்சிஸ்ட் கட்சியின் தேசிய கவுன்சில் உறுப்பினரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் புன்னபரா வயலார் எழுச்சி போராட்டத்தில் ஐந்தரை ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தவரும் அனுபவித்தவரும் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையில் கேரளத்தில் முதல்வராக ஆட்சி புரிந்தவருமான மூத்த போராளி வி எஸ் அச்சுதானந்தன் அவர்களின் மறைவுக்கும் மறைவுக்கும் மற்றும் தோழமை உறவுகளின் குடும்பத்தில் நிகழ்ந்த துக்க நிகழ்ச்சிகளுக்கும் இம்மாநாடு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. அணு ஆயுத கட்டமைப்பு காரணமாக ஈரான் நாட்டினை அமெரிக்கா நாட்டின் ஆதரவோடு இஸ்ரேல் இஸ்ரேல் நடத்திய காட்டுமிராண்டித்தனமான செயல்பாடு, மணிப்பூரின் குகி, மைதேகி மற்றும் நாகா பழங்குடி இனத்தவர்களுக்குள் நடந்து வருகின்ற இனப்படுகொலைகள், அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் பணியானவர்களுக்கு பலியானவர்களுக்கும் இம்மாநாடு கண் கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகிறது. இதில் ஏதாவது சேர்க்க வேண்டியிருந்தனாலும் கேட்கலாம். எங்களை கஞ்சி கண்ணீர் அஞ்சலிக்காக ஒரு ஒரு நிமிடம்.
அகில இந்திய மாநாடு. பன்னெண்டாவது அகில இந்திய மாநாடு தெலுங்கானா மாநிலம் வாராங்கல் மாவட்டம் ஹனுமகோண்டா கோட்டம் காசிப்பேட் நகரம் பாத்திமா நகர் சமுதாய நலக்கூட்டத்தில் கடந்த மார்ச் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வரையில் மூன்று நாட்கள் அகில இந்திய தலைவர் பி எச் ஜெய் ஜெய்ஸ்வால் தலைமையில் எழுச்சியுடன் நடைபெற்றது. இறுதியில் நிர்வாகிகள் தேர்வில் தலைவராக தோழர் வெங்கடேஸ்வரலு ஆந்திரா அவர்களும், பொதுச் செயலராக தோழர் எஸ் எஸ் மகாதேவையா கர்நாடகா அவர்களும், பொருளாளராக தோழர் நாராயண சௌத்ரி சத்தீஸ்கர் அவர்களும், துணை பொதுச் செயலாளராக தோழர் சி கே சுப்பிரமணியன் தமிழ்நாடு காஞ்சிபுரம் அவர்களும் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். மத்திய ஏஐஜிடி சங்க புதிய நிர்வாகிகளுக்கு மாநாடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. பன்னெண்டாவது மாநில மாநாடு விருத்தாச்சல கோட்டம் கள்ளக்குறிச்சியில் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இரு தினங்களில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. பன்னெண்டாவது மாநில மாநாடு மாநில தலைவர் ராமசாமி விருதுநகர் டிவிஷன் அவர்களும், மாநில செயலராக தோழர் வி ஜி சாந்தமூர்த்தி கிருஷ்ணகிரி கோட்டம் அவர்களும், மாநில பொருளாளராக டி விஷ்ணு விஜயன் விருத்தாச்சலம் கோட்டம் அவர்களும், மாநில உதவி செயலராக தோழர் எஸ் செல்வன் சிவகங்கை கோட்டம் அவர்களும் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். கோட்ட மாநாட்டின் சார்பாக தமிழ் மாநில சங்க புதிய நிர்வாகிகள் அனைவருக்கும் மாநாடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. கோட்ட மாநாட்டில் நமது மூத்த தோழர் பி சேர்முக பாண்டியன் எக்ஸ் கோட்ட செயலர் பி த்ரீ அவர்கள் கலந்து கொண்டு வழி நடத்தியது மகிழ்ச்சியாக அமைந்தது. பதிமூணாவது கோட்ட மாநாடு ஏஐஜிடிஎஸ்ஸின் பதிமூணாவது கோட்ட மாநாடு கடந்த பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மா மூணு அன்று மானாமதுரையில் நடைபெற்றது. நமது மாநா நமது மாநாட்டில் மூத்த தோழர் கே செல்வராஜ் எக்ஸ் செயலர் என்எம்பி பி த்ரீ அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஏஐஜிடிஎஸ்ஸின் பொதுச் செயலாளர் தோழர் எஸ் எஸ் மகாதேவையா அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக குடும்பத்துடன் வந்து தங்கியிருந்து மாநாட்டினில் முழுமையாக கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றியது சிவகங்கை கோட்டத்திற்கு பெருமையாகவும் அனைத்து கோட்டங்களுக்கும் முன் உதாரணமாகவும் அமைந்தது. பிறகு நடந்த நிர்வாகிகள் தேர்வில் கோட்ட தலைவராக தோழர் எம் அம்பிகாவதி அவர்களும், கோட்ட செயலராக தோழர் எஸ் செல்வன் அவர்களும், தோட்ட கோட்ட பொருளாளராக தோழர் ஏ ரத்னபாண்டியன் அவர்களும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். கோட்ட சங்கங்களின் உறவு. நமது சிவகங்கை கோட்டமானது பாரம்பரிய வரலாற்று வீரமிக்க கோட்டமாகும். மூத்த தோழர்களான தோழர் கே ராமச்சந்திரன் மதுரை அவர்களும், தோழர் கே செல்வராஜ் எக்ஸ் மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளன அமைப்பு செயலாளர் அவர்களும், தோழர் பி சேர்முக பாண்டியன் எக்ஸ் செயலர் அவர்களும், தோழர் எஸ் ராஜேந்திரன் எக்ஸ் செயலர் பி த்ரீ அவர்களும் கால நேரம் பாராமல் தன்னலமின்றி செயலாற்றி வழிநடத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு மாநாடு மணிமகுடம் சூட்டி பெருமையோடு வாழ்த்தி வணங்குகிறது. மேலும் ஏஐஜிடி சங்கத்திற்கு உறுதுணையாகவும் அனைத்து வேலை நிறுத்த போராட்ட நிகழ்விற்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்து வழிநடத்தி வரும் அஞ்சல் மூன்று சங்கத்திற்கும் அதன் பிரதிநிதிகளான தோழர் கே மதிவாணன் தலைவர் பி த்ரீ அவர்களுக்கும், தோழர் பி மாதவன் பி த்ரீ செயலர் அவர்களுக்கும், தோழர் எஸ் திருக்குமார் பொருளாளர் பி த்ரீ அவர்களுக்கும், தோழர் ஜி நாகலிங்கம் உதவி செயலர் பி த்ரீ அவர்களுக்கும் இம்மாநாடு பெருமையோடு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது. தொடர்ந்து அஞ்சல் நான்கு சங்கத்திற்கும் அவர்களை வழிநடத்தும் பிரதிநிதிகளான தோழர் வேலங்குடிராஜன் தலைவர் பி போர் அவர்களுக்கும், தோழர் பி நடராஜன் செயலர் பி போர் அவர்களுக்கும், தோழியர் மோகனப்பிரியா பொருளாளர் பி போர் அவர்களுக்கும் இம்மாநாடு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது. கோட்ட நிர்வாகத்துடனான உறவு. நமது கோட்ட பேரியக்க அங்கீகார முதன்மை சங்கமான ஏஐஜிடிஎஸ்க்கு கோட்ட கண்காணிப்பாளர் மாதாந்திர பேட்டியினை தவறாமல் நடத்திய ஊழியர்களின் நியாயமான பிரச்சனைகளை தீர்த்து வருகின்றார். முக்கியமாக பணி ஓய்வு பெற்ற அந்நாளிலேயே ஜிடிஎஸ் ஊழியர்களின் அலுவலகத்திற்கு நேரில் சென்று சால்வை அணிவித்து நினைவு பரிசு, சான்றிதழ் மற்றும் பல பணப்பலன்களுக்கான உத்தரவினையும் கேடர் வித்தியாசம் எதுவுமின்றி வழங்கி வருவது மகிழ்ச்சியாக இருந்து வருகிறது. இதுவரையிலும் கோட்ட சங்கத்திற்கு கோட்ட நிர்வாகம் ஊழியர் நலன் கருதி உறுதுணையாக நின்று செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த சுமு சுமூகமான உறவு வெகு நாட்கள் தொடர வேண்டும் என இம்மாநாடு கோட்ட கண்காணிப்பாளர் அவர்களையும் கோட்ட நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கிறது. பணி நிறைவடைந்த தோழமைகளுக்கு பாராட்டு விழா. நமது கோட்டத்தில் பணி நிறைவடைந்த தோழமைகளுக்கு கோட்ட தொழிற்சங்கங்களின் சார்பாக நினைவு பரிசு வழங்கி கௌரவித்து வருவதை வழக்கமாக ஆண்டாண்டு காலமாக கொண்டாடி மகிழ்வித்து வருகின்றோம். சமீபத்தில் பணி ஓய்வு பெற்ற கீழ்கண்ட தோழமைகளுக்கு பாராட்டு விழா நடத்தியது. தோழர் பாண்டி பிபிஎம் அல்லிநகரம் திருப்பவனம், தோழர் Duraipandi G D S Baker Thiruppavanapudur, Manoharan G D S M D M C Vayalcheri P P Thiruppuvanam, Shanmugaraja M T S Thiruppuvanam, Lalitha S P M Thiruppuvanam, Karuppanan B P M Sakkur Sooranam, Amalarani B P M Pallithambam Kalaiyarkoil, Ilango G D S Baker Tirupattur, Bakkiyam G D S M D M C Nattarasankottai, Kannappan B P M Athapadakki Sivaganga collectorate, Ramachandran G D S M D Melanattur Ilaiyangudi, Bose B P M Kancharangal Sivaganga collectorate, John Michael M T S Tirupattur, Mahalingam தபால்காரர் திருப்பத்தூர், சௌமிய நாராயணன் ஏபிபிஎம் ஐயாப்பட்டி திருப்பத்தூர், தோழியர் Vijaya B P M S S Kottai Tirupattur, Balasubramanian G D S M D Paganeri, தோழர் Manickavelu G D S M D Kavathakudi Thiruvambathu, Sasikumar S P M Manamadurai R S, Kuzhanthai G D S M C Sivaganga Jawahar Bazaar, Rathnavelu G D S Baker Manamadurai R S, Ramayi M T S Manamadurai H O, Arumugam A P P M Muthupatti Sivaganga collectorate. பணி ஓய்வு பெற்ற அனைத்து தோழமைகளையும் இம்மாநாடு வாழ்த்தி வணங்குகிறது. ஊழியர் நலன் கருதி தீர்த்து வைக்கப்பட்ட சில முக்கிய பிரச்சனைகள். தோழர் Naveenkumar Dak Sevak Manamadurai H O T R C level two வாங்கி தரப்பட்டது. தோழியர் சரண்யா டாக் சேவாக் Manamadurai H O T R C level two வாங்கி தரப்பட்டது. தோழியர் Gayathri A P P M Sivaganga H O put off டியூட்டியிலிருந்து revoke செய்து மீண்டும் பணி உத்தரவு வழங்கப்பட்டது.
தோழர் நாகூரான் ஜிடிஎஸ் எம்டி எம்சி மேலராங்கியம் அவர்களுக்கு புட்டாப் டியூட்டியிலிருந்து ரிவோக் செய்து பணி உத்தரவு வாங்கி தரப்பட்டது. மறைந்த தோழர் தனபால சுப்பிரமணியன் பிபிஎம் அம்பலத்தாடி அவர்களின் மகளுக்கு வாரிசு வேலை அடிப்படையில் பணி உத்தரவு வழங்கப்பட்டது. மறைந்த தோழர் சிவாஜி ஏபிபிஎம் தமராக்கி அவர்களின் மகளுக்கு வாரிசு அடிப்படையில் பணி உத்தரவு வழங்கப்பட்டது. மறைந்த இளம் தோழர் மோகனசுந்தரம் பிபிஎம் எஸ்எஸ் கோட்டை பிஓ அவர்களின் தங்கைக்கு வாரிசு வேலை அடிப்படையில் பணியா பணியாணை வழங்கப்பட்டது. மறைந்த தோழர் அமல்ராஜ் ஜிடிஎஸ் பேக்கர் சருகினி அவர்களின் மகனுக்கு வாரிசு அடிப்படையில் பணியாணை வழங்கப்பட்டது. மறைந்த தோழர் பிளவேந்திரன் ஏபிபிஎம் ஆண்டிச்சூரணி பிஓ அவர்களின் மகனுக்கு வாரிசு அடிப்படையில் பணியாணை வழங்கப்பட்டது. மறைந்த தோழர் பாஸ்கரன் ஏபிபிஎம் அழகமாநகரி பிஓ மதகவட்டி அவர்களின் பையனுக்கு வாரிசு அடிப்படையில் பணியாணை வழங்கப்பட்டது. தோழர் வீரப்பன் ஏபிபிஎம் நடிகக்கோட்டை பிஓ அவர்களின் மகளுக்கு பணியாணை வழங்கப்பட்டது. தோழர் நவீன்குமார் டாக் செவாக் மானாமதுரை எச்ஓ அவர்களுக்கு ஓராண்டு நிலுவைத் தொகையுடன் ஆர்பிஎல்ஐ இன்சென்டிவ் வாங்கி தரப்பட்டது. சைக்கிள் அலவன்ஸ் வாங்காத பல தோழர்களுக்கு நிலுவைத் தொகையுடன் நூற்றி எண்பது ரூபா வாங்கி தரப்பட்டது. கலெக்டரேட் அலுவலகத்திற்கு புதிதாக இரண்டு ஜிடிஎஸ் பதவிகள் வாங்கி தரப்பட்டது. கலெக்டரேட் அலுவலகத்திற்கு கீழே உள்ள பிஓக்களுக்கு பைகளை கொண்டு சென்று ஒப்படைத்திடும் அதிகப்படியான வேலைப்பளு அளவீட்டு முறையினை ரத்து செய்து உத்தரவு வழங்கப்பட்டது. வேலை நிறுத்த விளக்க கூட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இருபத்தஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டார்கெட் டார்ச்சர் போக்கினை கண்டித்து கோட்ட அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம். பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்து அம்ச வாழ்வாதார கோரிக்கையினை வலியுறுத்தி மானாமதுரை எச்ஓ முன்பாக ஆர்ப்பாட்டம். பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சென்னை சிபிஎம்ஜி அலுவலக வளாகத்தில் மாநில சங்கம் நடத்திய உண்ணாவிரத போராட்டத்தில் பன்னெண்டு தோழர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தது. நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்து அம்ச கோரிக்கைக்காக மத்திய சங்கம் வலியுறுத்தலின்படி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேலைநிறுத்த விளக்க வாயிற் கூட்டம் சிவகங்கை எச்ஓ முன்பாக நடத்தியது. பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேலைநிறுத்த விளக்க வாயிற் கூட்டம் மானாமதுரை எச்ஓ முன்பு நடத்தியது. பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்கவுண்ட் டார்ச்சரை கண்டித்து கோட்ட அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம். பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சிவகங்கை எச்ஓ முன்பாக ஆர்ப்பாட்டம். இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்கவுண்ட் டார்ச்சர் மற்றும் ஊழியர் விரோத போக்கினை கண்டித்து சிவகங்கை எச்ஓ முன்பாக ஆர்ப்பாட்டம். இந்திய தேசிய உலக அரசியல் சூழல். வல்லரசு அமெரிக்க நாட்டின் ஜோ பைடன் போய் புதிய அதிபராக மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் வந்துள்ளார். இறக்குமதி வரியினை பல மடங்கு கூட்டி உலக நாடுகளை எல்லாம் வர்த்தக போரினை தொடுத்து அச்சுறுத்தி நாட்டினை வழிநடத்தி கொண்டு வருகிறார். பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடுகளெல்லாம் வேலையில்லா திண்டாட்டத்தாலும் பொருளாதார பின்தங்கிய வீழ்ச்சியாலும் உலக ப பற்றாக்குறையாலும் உணவு பற்றாக்குறையாலும் நடுத்தர மக்கள் நடுத்தெருவில் வந்து போராடும் நிலை உள்ளது. தனியார் மயம் ஊக்குவிக்கப்பட்டு ஒவ்வொரு வளர்ந்த நாடுகளிலும் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் பல கோடி மடங்கு அவர்களின் பொருளாதாரத்தை பெருக்கிக் கொண்டதால் நடுத்தர ஏழை சமூகத்தினர் பாதிப்படைந்து வீதியில் தள்ளப்பட்டனர். பயங்கரவாதம் உலகம் முழுவதும் பரவி பரவலாக்கப்பட்டுவிட்டது. மனிதநேயம் கேள்விக்குறியாகிவிட்டது. அண்டை நாடுகளுடனான உறவுகளும் குறைந்துவிட்டது. ரஷ்யா போன்ற வளர்ந்த நாடுகள் உக்ரைன் போன்ற குட்டி நாடுகளை மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக குண்டு மழை பொழிந்து சுடுகாடாய் மாற்றிவிட்டது. இஸ்ரேல், காசா அப்பாவி மக்களை கொன்று குவித்து வருகின்றார்கள். வளர்ந்த வளரும் நாட்டின் தலைவர்களெல்லாம் நாட்டை சமாதானப்படுத்தி விடுவேன் என்று கங்கணம் கட்டியவர்களெல்லாம் வாய்மூடி மௌனம் சாதிக்கிறார்கள். மழை, வெள்ளம், புயல், காட்டுத்தீ போன்ற இயற்கை பேரழிவுகளால் உலகமே அழிவை நோக்கி செல்கிறது என்ற அச்சம் ஏற்படுகிறது. இந்திய நாட்டின் அவதார புருஷனும் கார்ப்பரேட் கம்பெனிகளின் நண்பர்களும் உலக நாடுகளின் நட்சத்திர நாயகனின் நட்சத்திர நாயகனுமான திரு நரேந்திர மோடி அவர்கள் எல்லா நடுத்தர மக்களையும் தாங்கி பிடித்து உன்னத நிலைக்கு உயர்த்துவேன் என்றும் கருப்பு பணத்தினை வெள்ளை நிறமாக்கி ஒவ்வொரு நடுத்தர ஏழை மக்களின் சேமிப்பு கணக்கில் பதினஞ்சு லட்சம் வரவு வைத்து விடுவேன் என்றும் படித்த வேலையற்ற இளைஞர்கள் அனைவருக்குமே வேலை வாய்ப்புகளை காலி இடங்களை நிரப்பி வாழ் வாழ்வாதாரத்தினை பெருக்கி செய் பெருக்கிடச் செய்வேன் என்றும் விலைவாசி உயர்வினை கட்டுக்குள் கொண்டு வருவேன் என்றும் விவசாய கூலி தொழிலாளர்களின் உற்பத்தி பொருட்களுக்கு நியாய விலை சலுகை அளிப்பேன் என்றும் வீரவசனம் பேசியவர் குஜராத்காரன் பத்து பேர்களை உலக கோடீஸ்வரர்களாக ஆக்கியதும் நாட்டின் பொது உடைமை சொத்துக்களை அம்பானி, அதானி, வேதாந்தம் போன்றவர்களுக்கு பங்கு ஓட்டு வழங்குவதும் தமிழ்நாட்டு விளை நிலங்களை எல்லாம் பாலைவனமாக்கி அப்பாவி விவசாய கூலி தொழிலாளர் சமூகத்தினர்களை கையேந்த வைப்பதும் பொதுமக்களுக்கு உணவுப் பொருட்கள் கிடைக்காமல் அல்லல் பட வைப்பதுமே இன்று வரையிலும் நடந்தேறி வருகிறது. ஒரு சில கூட்டணி ஆட்சியாளர்களின் மாநிலங்களை தூக்கி நிறுத்துவதும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை வளர விடாமல் வழக்கம் போல மாநில நலத்திட்டங்களுக்கான நிதி பங்கீடு தொகையினை வழங்கிடாமல் கிடப்பினில் போடுவதுமே மத்திய அரசு வாடிக்கையாக கொண்டுள்ளது. உலக மகா தலைவர்கள் கூட அனுபவிக்காத அரண்மனை எட்டாயிரம் கோடியில் அதிநவீன தனி விமானத்தில் உலக நாடுகளை எல்லாம் சுற்றி வருவதுதான் பிரதமரின் பன்னெண்டு ஆண்டு கால சாதனைகளில் மிக முக்கியமானது. ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் ஊழியர்களை கொண்ட ஜிடிஎஸ் அடிமட்ட ஊழியர்களுக்கு இதுவரையிலும் எந்தவித பென்ஷன் ஸ்டேட்டஸ் தரப்படாமல் இழுத்தடிப்பு செய்து வருகிறது இந்த மத்திய ஒன்றிய அரசு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் நமக்காக வழங்கப்பட்ட ஒரு நபர் கமிட்டியான கமலேஷ் சந்திரா ஊதிய குழு பரிந்துரைத்த சிபாரிசுகள் ஒவ்வொன்றுக்கும் போராடி போராடிதான் சில சலுகைகளை இலாக்கா ஊழியர்களுக்கு இணையாக நாமெல்லாம் பெற்று அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். இதற்கிடையில் எட்டாவது ஊதிய குழு அமைத்திட்டதாக தினமும் வதந்தியினை ஊடகங்களிலும் மீடியாக்களிலும் பரப்பி ஊழியர் மத்தியில் குழப்பத்தினை உருவாக்கி கொண்டு வருகிறது இந்த மத்திய அரசு. ஓய்வு பெற்ற அதிகாரி கமிட்டியோ அல்லது ஓய்வு பெற்ற நீதிபதி கமிட்டியோ அமைத்திடாமல் எப்படி எட்டாவது ஊதிய குழு கமிட்டி அமைத்து வெளிவரும் என்பது தெரியவில்லை. ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழு அமைக்க மத்திய அரசு மறுத்ததின் விளைவாக மத்திய ஏஐஜிடி சங்கம் போராட்ட அறைகூவல் விடுத்ததின் காரணமாக ஜிடிஎஸ் ஊழியர்கள் பல இழப்புகளை எதிர்கொண்டு கடுமையாக பலதரப்பட்ட வேலைநிறுத்த போராட்டங்களை நடத்தியதன் விளைவாகத்தான் கமலேஷ் சந்திரா ஊதிய கமிட்டியினை பெற முடிந்தது. எட்டாவது ஊதியக்குழு அமைத்திட ஜிடிஎஸ் ஊழியர்களாகிய நாமெல்லாம் ஒரு சேர இணைந்து போராட தயாராக இருக்க வேண்டும். கோட்டச்சங்க, மாநில சங்க, மத்திய சங்க பிரதிநிதிகள் அனைவருக்குமே வருங்காலம் சவாலா சவாலான காலமாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. சிதலடைந்து வரும் அஞ்சல் இலாக்கா. அஞ்சல் வாரிய சட்ட விதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியதிலிருந்து மத்திய அரசு துறைகளில் பாரம்பரிய நிறுவனமாக செயல்பட்டு வருகின்ற நமது அஞ்சல் இலாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் வசம், ஐபிபி தனியார் கார்ப்பரேட் பண பரிவர்த்தனை நிறுவன அமைப்பு வித்தின் பிராக்கெட் க்ளோஸ் சென்று சின்னாபின்னமாக சிதலடைந்து கொண்டு வருவதை கண்கூடாக காண முடிகிறது. I T two point zero roll out training G D S ஊழியர்களுக்கு பணி சுமை மேலும் காத்து கொண்டிருக்கிறது. இனி மாதத்தில் மூணு முறை ட்ரைனிங் போட நிர்வாகம் தயாராகலாம். P O S P, R P L I, P L I, parcel service, தபால் பட்டுவாடா போன்ற அஞ்சல் கட்டமைப்பின் முக்கிய தளங்கள் அனைத்துமே அதானி குழுமத்திற்கு எண்பது சதவீத அளவு அளவிற்கு தாரை வார்க்கப்பட்டுவிட்டது என்பதனை அனைவருமே அறிந்திருக்கலாம். மீதமுள்ள சில பிரிவுகளும் கூடிய விரைவில் நம்மை விட்டு தனியார் வசம் சென்றுவிடும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஐடிசி இண்டிபெண்டன்ட் டெலிவரி சென்டர் போன்ற அபத்தான செயல்பாடு தமிழகமெங்கும் கோட்டம் வாரியாக நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். ஐடிசியின் ஒரு நோக்கமே ஒரு ஊருக்கு ஒரு அலுவலகம், ஒரு பிஓக்கு ஒரு ஆள் என்பதுதான். வரவு செலவு, வேலை பளு கணக்கீடு, வேலை நேர அளவீட்டினை கணக்கீடு செய்து துணை அலுவலகங்கள், கிளை அலுவலகங்களை மூடு விழா செய்து ஒரு ஊருக்கு ஒரு அலுவலகம் என்ற அடிப்படையில் செயல்படுத்தி வருகிறது இந்த அஞ்சல் இலாக்கா. மூன்று பேர்கள் இரண்டு பேர்கள் உள்ள பிஓவை குறிவைத்து ஒரு நபர் பிஓவாக ஆக்கிட வரிந்து கட்டி அதற்காக வேலையினை செய்து வருகிறார்கள் அதிகாரிகள். இனிமேல் பிபிஎம் வேலையோடு ஏபிபிஎம் மற்றும் டாக் சேவாக் வேலைகளையும் சேர்த்து பார்க்க வேண்டிய கட்டாய சூழல் ஏற்படும். கூடுதலாக சேர்த்து பார்த்து வரும் வேலைகளுக்கு கம்பைன் டியூட்டி அலவன்ஸ் தான் பெற வேண்டி வரும். வித்தின் பிராக்கெட் ஒவ்வொரு கூடுதல் பதவிக்கும் அலவன்ஸு ரூபா ஆயிரத்தி எழுநூ எழுநூத்தி அறுபது மட்டுமே. வரும் காலத்தில் புதிய தோழர்களின் நிலை என்ன ஆகும் என்பது கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. பதிமூணாவது கோட்ட மாநாட்டின் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கோட்டச்சங்க நிர்வாகிகள்: தலைவர் தோழர் எம் அம்பிகாவதி ஏபிபிஎம் சாத்திரசங்கோட்டை, உதவித் தலைவர்கள் தோழர் கே நாராயணன் திருவேம்பத்து, தோழர் சிவசிதம்பரம் பிபிஎம் கானூர், தோழர் எஸ் அமலராணி பிபிஎம் பள்ளித்தம்பம் காளையார்கோயில். செயலர் தோழர் எஸ் செல்வன் டாக் சேவாக் மானாமதுரை. உதவி செயலாளர்கள் தோழர் M Nagarajan Sathani, M Balasubramanian Paganeri, Kanmani Sivaganga H O, C Elangovan Tirupattur. பொருளாளர் ஏ ரத்ன பாண்டியன் பிபிஎம் ஆறுமுக நகர் திருப்பத்தூர். உதவி பொருளாளர் தோழர் எம் மணி ஏபிபிஎம் கல்லூரணி பெரியகோட்டை. அமைப்பு செயலாளர் தோழர் இ சிவன் பிபிஎம் மிளகனூர். தோழியர் ஹெச் மகாலட்சுமி ஏபிபிஎம் பனங்குடி. தோழர் ஹெச் செந்தில்குமார் பிபிஎம் சாத்தனூர். தோழர் ஏ ஜான்பால் டாக் சேவா கல்லல். தணிக்கையாளர் தோழர் எம் நவீன்குமார் டாக் சேவாக் மானாமதுரை ஹெச்ஓ. தேர்வு செய்யப்பட்ட செயற்குழு உறுப்பினர்கள் Rathnavelu A P P M Manamadurai, Chinnapalani B P M Mahipalanpatti, Annadurai Tirupattur, Malaichamy B P M Pulvaikkarai, Anandan talk Sevak Eriyur, Subbu talk Sevak Sivaganga H O, Nithya Kalyani talk Sevak Sembanur, Rangasamy B P M Nettur, Duraipandi talk Sevak Thiruppuvanamputhur, Kaleeswaran B P M Marakkathur Kali Kalaiyarkoil, மெட Metilda B P M Melapasalai, David Muthusamy Rajini, Leva Santhiyagu A P P M Chokkanathapuram, Anthony William A P P M Saligramam, Marudhan A P P M Thiruppuvanam, Tamilselvi B P M Nagamanthangudi, மோகன் talk Sevak Thirukoshtiyur, G Usha talk Sevak Kalaiyarkoil, T Arumugam A P P M Muthupatti, Saminathan Thirukalapatti, Lakshmi Kanthan A P P M Sakkanthi, Tamilvanan A P P M Nattarasankottai, Sivaji A P P M Thamaraki, M Kuzhanthai talk Sevak Sivaganga courts, Mohammed Ali Jinnah A P P M A Siruvayal Kallal, Palanivel talk Sevak Bose Nagar, Bharathi A P P M Sivaganga north, Madhavan A P P M Padamathur, Saravanan A P P M Brahmanampatti, A R Abhinaya talk Sevak Okkur, U Naresh talk Sevak Sivaganga H O, T Loganathan A P P M Idaikattur, Sandhya Indankulam Ilaiyangudi, Bharanidharan A P P M Vembathur, S R Gayathri Sivaganga H O, Abhinaya talk Sevak Okkur. Mahila committee தோழியர் S Amalarani B P M Pallithambam, A Stellarani Vittaneri Nattarasankottai, S Malathi B P M Alagamaneri Mathagupatti, C Devi A P P M Tirupattur, Roslin B P M M Pudur, M Revathi Periyakottai, Vigneswari B P M Ladanendal, M Divya B P M Uthamanur, தோழியர் Revathi A P P M Keezhapangudi, Kanmani A P P M Sivaganga, M Revathi A P P M Kanur, K Vinitha A P P M Kannartheru, Sivaneswari Savaiyarpattanam, Sindhuja A P P M Eriyur Eriyur, Leela Kalaivani Aralikottai, Pooja A P P M Kalaiyarmangalam. K Abirami Dak Sevak Rajayapuram. தோழியர் கே ஆனந்தி பிபிஎம் கண்ணமங்கலம். ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம். மத்திய சம்மேளன கூட்டு போராட்டக் குழு அறிவிப்புக்கிணங்க பிஜேசிஏ கடந்த ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாடெங்கும் நடைபெற்ற ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் ஆரோக்கிய இலக்குடன் நடந்து முடிந்தது என சொல்லலாம். குறிப்பாக சிவகங்கை கோட்டம் பாரம்பரிய வழிநடத்தல் படி N F P P three, N F P P four மற்றும் ஏஹெச்டிசி முச்சங்கங்களின் கூட்டு போராட்டக் குழு எழுபத்தி ரெண்டு சதவீத வேலை நிறுத்தத்தினை சிறப்பாக செய்து முடித்தது. முக்கியமாக தமிழ்நாடு சர்க்கிளில் உள்ள ஐம்பத்தெட்டு கோட்டங்களிலேயே என்எஃப்பி பி த்ரீ தோழர்கள் அதிக எண்ணிக்கையில் வேலைநிறுத்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் முதன்மையான கோட்டம் சிவகங்கை கோட்டம்தான் என்பதனை பெருமையோடு இம்மாநாட்டின் வாயிலாக கூறிக்கொள்கிறேன். அங்கீகார பறிப்பு. மத்திய என்எஃப்பி சம்மேளனம் மற்றும் என்எஃப்பி பி த்ரீ சங்கங்களின் அங்கீகார பறிப்பினை காரணம் காட்டி பல கோட்டங்களில் பல தோழர்கள் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்தது வேதனை அளிக்கும் வண்ணமாக அமைந்தது. ராஞ்சி உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு ஓரளவு ஆதரவாக இருந்தாலும் கூட தொழிலாளர் வர்க்க உரு உணர்வோடு கலந்த ஒற்றுமை எனும் வேலைநிறுத்த ஆயுத பலம்தான் சரியான தீர்ப்பாக சரியான முடிவாக அமைந்திருக்கும். வருங்காலங்களில் எந்தவித சங்க பாகுபாடுமின்றி தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஒரு சேர இணைந்து வேலை செய்திட வேண்டுமென இம்மாநாடு அனைத்து சங்க பிரதிநிதிகளும் அன்போடு கேட்டுக்கொள்கிறது. ஒற்றுமை எனும் விதையினை விதைத்தால்தான் வெற்றி எனும் கனியினை பறித்து சுவைத்திட முடியும் என்பது யதார்த்தமான உண்மை. நிறைவுரை. அஞ்சல் துறை உதயமாகி நூற்றி எழுபது ஆண்டுகள் ஆன நிலையில் இடி என்றும் ஜிடிஎஸ் என்றும் டூ பாயிண்ட் செவன் ஜீரோ லட்சம் உழைக்கும் ஊழியர்களை வெள்ளைக்காரன் முதல் கொள்ளைக்காரன் வரை இலாக்கா சாராத ஊழியர் என்று சொல்லி ஜிடிஎஸ் ஊழியர்களின் உழைப்பை சுரண்டும் போக்கினை கைவிட்டு இலாக்கா ஊழியர்களுக்கான அனைத்து அந்தஸ்துகளையும் வழங்கிடவும் நல்லாட்சி புரிந்திடவும் ஆளுகின்ற மத்திய ஒன்றிய அரசை மாநாடு பணிவோடு பணிக்கின்றது. நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் சேவை செய்யும் நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தி பிடிக்கும் அரசியல்வாதிகளும் ஆளும் அதிகாரி வர்க்கமும் ஏசியிலும் ஓசியிலும் வேலை செய்ய ஏராளமான பல சேனல்களை சரி செய்திட வியர்வை சிந்தி உழைக்கும் ஜிடிஎஸ் ஊழியர்களாகிய எங்களுக்கு ஸ்டேட்டஸ், பென்ஷன் போன்ற வாழ்வாதார சலுகைகளை வழங்கிட இம்மாநாடு மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறது. ஒன்றுபட்ட கூட்டு போராட்ட குழுதான் வருங்கால இளைய தலைமுறை தோழமைகளையும் போராடி பெற்ற உரிமைகளையும் சலுகைகளையும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொல்லி இந்த ஈராண்டறிக்கையினை பணிவோடு நிறைவு செய்கிறேன். போராட்ட வாழ்த்துக்களுடன் போராட்ட செயற்குழுவிற்காக கோட்ட செயற்குழுவிற்காக செயற்குழுவிற்காக எஸ் செல்வன் கோட்டை செயலர். இதில் ஏதாவது திருத்தம் மாற்றம் ஏதாவது இருந்தால் சொல்லலாம்.
பதிமூணு பன்னெண்டாவது கோட்ட மாநாட்டுக்கு அங்கீகாரம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கோம். பதிமூணாவது கோட்ட மாநாட்டில் ஈராண்டு அறிக்கை மற்றும் வரவு செலவு கணக்கு உறுப்பினர்கள் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறிவிப்பாக வந்திருக்கு. அப்புறம் வந்து நீங்கள் ஆர்ப்பாட்டம் சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஒன்றா ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒரு ஆர்ப்பாட்டம் சொல்லியிருக்கீங்க. அஞ்சாவது மாதம் நாலு நாள் போராட்டம். ஒம்பது ஒன்று ஒம்பது ஏழு ஒரு நாள் எல்லாருக்கும் அது மூணு சேர்த்து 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 சொல்லிடுறேன்.
இந்த ஈராண்டு அறிக்கையை ஏற்றுக்கொள்ளும் முகமாக கரவொலி எழுப்பும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்பதான் போன மாநாட்டுக்கு அங்கீகாரம் வாங்கினதா அர்த்தம்.
கே ஆரோக்கியசாமி பிபிஎம் கீழ உச்சாணி திருவகம்பத்து. அதை சேர்க்க விட்டுச்சு, அதை சேர்த்துக்கோங்க.
வரவு செலவு கணக்குகள் கோட்ட பொருளாளர் சமர்ப்பிக்க கேட்டுக்கொள்கிறேன்.
அவையின் ஒப்புதலோடு வரவு செலவு கணக்கு உங்கள் முன் சமர்ப்பிக்கப்படுகிறது. AIGDSU அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் AIGDSU சிவகங்கை கோட்டம் சிவகங்கை அறுநூத்தி முப்பது ஐநூற்றி அறுபத்தொன்று ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான காலத்திற்குரிய வரவு செலவு கணக்குகள். வரவு ஒன்று முன் வைப்பு தொகை எழுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு, சந்தா வரவு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது, நன்கொடை ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தொன்று, எஸ்பி இன்ட்ரெஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது, மொத்தம் ரெண்டு லட்சத்தி எழுபத்தேழாயிரத்தி மூன்று ரூபாய்கள். செலவு பதிமூணாவது கோட்ட மாநாடு செலவு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மத்திய சங்க பகுதி பணம் பதினஞ்சாயிரத்தி நானூறு, மாநில சங்க பகுதி பணம் பதினஞ்சாயிரத்தி நானூறு, மாநில மாநாடு பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபது, தமிழ்நாடு அஞ்சல் ரெண்டாயிரம், அச்சுக்கூலி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, பயண செலவு ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலண்டர் இருபத்தி நாலாயிரத்தி நூறு, பணி ஓய்வு பாராட்டு விழா செலவு பதினாலாயிரத்தி நானூற்றி எண்பது, இதர செலவுகள் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு, சிடபிள்யூசி ஐயாயிரத்தி ஐம்பது, பகுதி கூட்டம் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது, சிபிஎம்ஜி ஆஃபீஸ் உண்ணாவிரதம் பத்தாயிரத்தி நானூற்றி ஐம்பது, கையிருப்பு பதினேழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொன்று, மொத்தம் ரெண்டு லட்சத்தி எழுபத்தேழாயிரத்தி மூன்று ரூபாய்கள். எஸ் செல்வன் கோட்டச் செயலாளர், ஏ ரத்னபாண்டியன் கோட்ட பொருளாளர், அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சிவகங்கை கோட்டம் சங்கத்தின் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான காலத்திற்குரிய வரவு செலவு கணக்குகள் என் முன் சமர்ப்பிக்கப்பட்டது, தணிக்கை செய்யப்பட்டது. வரவு செலவு கணக்குகள் சரியாக உள்ளது என்று நான் சான்று கூறுகிறேன். எம் நவீன்குமார் தணிக்கையாளர். AIGDSU அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் AIGDSU சிவகங்கை கோட்டம் சிவகங்கை அறுநூத்தி முப்பது ஐநூற்றி அறுபத்தொன்று ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான காலத்திற்குரிய வரவு செலவு கணக்கு. வரவு ஒன்று முன் வைப்பு தொகை பதினேழாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தொன்று, சந்தா வரவு எண்பத்தி நாலாயிரத்தி அறநூறு, நன்கொடை ஆயிரத்தி எண்ணூறு, எஸ்பி இன்ட்ரெஸ்ட் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, மொத்தம் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு.
செலவு: மத்திய சங்க பகுதி பணம் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, மாநில சங்க பகுதி பணம் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, பயண செலவு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, அச்சுக்கூலி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலண்டர் பதினாலாயிரம், பணி ஓய்வு பாராட்டு விழா செலவு பத்தாயிரத்தி நானூற்றி இருபது, சிடபிள்யூசி மூவாயிரத்தி இருபது, இதர செலவுகள் ஆயிரத்தி நானூற்றி எண்பது, பகுதி கூட்டம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, சிபிஎம்ஜி ஆஃபீஸ் உண்ணா உண்ணாவிரதம் நாலாயிரத்தி முப்பது, கையிருப்பு முப்பத்தோராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு, மொத்தம் ஒரு லட்சாயிரத்தி ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. எஸ் செல்வன் கோட்டச் செயலர், ஏ ரத்னபாண்டியன் கோட்ட பொருளாளர். அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சிவகங்கை கோட்டம் சங்கத்தின் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அது வாசிக்கணுமா? இல்லை, நானே வாசிக்கிறேன் சார். தணிக்கையாளர் வாசிக்க சொல்லவா கடைசியா? ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான காலத்திற்குரிய வரவு செலவு கணக்குகள் என் முன் சமர்க்கப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டது, தணிக்கை செய்யப்பட்டது. வரவு செலவு கணக்குகள் சரியாக உள்ளது என்று சான்று கூறுகிறேன். எம் நவீன்குமார், தணிக்கையாளர்.
முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வரவு செலவுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இந்த வரவு செலவில் ஏதாவது கருத்துக்கள் கூற இருந்தால் கருத்து கூறலாம். இல்லை ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். வரவு செலவுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதை அறிவிப்பு செய்கிறேன்.